அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை ஆகஸ்ட் 5 2009 காலை 10 மணி.
என் அன்பு மகளே, நீ படும் துன்பங்கள் வீண் போகாது. மதிப்புள்ளவை என்பதால் அவையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. மேலும் அவை வேதனை நிறைந்த ஆனால் நிச்சயமான பாதையில் உன்னை முன்னேறுமாறு செய்கின்றன. எதுவுமே இழக்கப்படவில்லை. இதுபற்றி நீ உறுதியாக இருக்கலாம். நீண்ட காலமாகவே இதை நீ அறிவாய். சில விஷயங்களில் உன் தனிமை உனக்கு உதவுவதில்லை. உனக்கு உதவும் கனிவான ஆன்மாக்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தங்களது வாழ்க்கையை மதிப்பீடு செய்யும் நாள் வரும்போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உலகம் முழுவதும் இச்செய்திகள் பரவுவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை காண்பதில் நீ திருப்தியும் பெரும் மகிழ்ச்சியும் அடைந்துள்ளாய் என நாங்கள் கூறலாம். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஆன்மாவின் ஒளி உலகம் தொடர்பான புரிந்துணர்வு இல்லாமலுள்ளபோது அவற்றிற்கான ஆதரவை என் மகன் துணிச்சலுடன் வெளிப்படுத்தியுள்ளார். சரித்திரத்தில் தனித்துவம் பெறப்போகும் இப்பெருமை அவரையே சாரும். இத்தகைய துணிச்சலை வெளிப்படுத்துவதற்கு ஒருவர் அவரை போன்ற உயர்ந்த மட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியம். மனிதனின் பரிணாம வளர்ச்சி முன்னேற்றமடையும் போது இந்த புதிய சகாப்தம் அதன் வேறுபட்ட பல அம்சங்கள் ஆழப்படுத்துவதை போற்றி வளர்க்கும். செய்ய வேண்டியவை ஏராளமாக உள்ளன. ஆனால் கடவுளுக்கு சாத்தியமற்றது என்று எதுவுமில்லை. என் அன்பு மகளே, தயவு செய்து நம்பிக்கை இழக்காமல் இரு. வழக்கம் போல ஆசிகளை பெற்று உறுதியுடனிரு. இத்தகைய விலைமதிப்பற்ற செல்வங்கள் இல்லையேல் உன் ஆரோக்கியம் உள்ள நிலையில் இத்தகைய பணியை உன்னால் நிறைவேற்றியிருக்க இயலுமா? உன் அன்பிற்குரிய பாபுஜி மாஸ்டர் சகஜ மார்க்கத்தில் மகத்தான மனிதராக இப்போதும் இனி எப்போதும் விளங்குவார். அனைத்திற்கும் மேலாக அவரை நேசி.